இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்த பிறகு இந்த பூமியில் என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கும், அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதில் நம்ம காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுகளில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்தது. அதுவும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
அவர்கள் கர்த்தருக்கு திராட்சரசத்தின் பானபலியை வார்ப்பதும் இல்லை, அவருக்கு அங்கீகரிப்பாய் இருப்பதும் இல்லை. அவர்களுடைய பலிகள் அவர்களுக்கு துக்கம் கொண்டாடுகிறவர்களில் அப்பத்தைப் போல இருக்கும். அதை புசிக்கிற யாவரும் தீட்டுப்படுவார்கள். அவர்களுடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஓசியா ஒன்பது நாலு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்பமும் திராட்சரசமும் ஆலயத்துக்குள்ளே வராது அப்படின்னு இருக்கு. அந்த வசனம் அப்படி தான் சொல்லுது. அப்பமும் திராட்சரசமும் ஆலயத்துக்குள் வராது அப்படின்னு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்த பிறகு இந்த எழுபத்தி ஆறு வருஷத்தில் உலகம் முழுக்க சபைக்குள்ள அப்பமும் ரசமும் வராத காலம் எது? இன்னும் கொஞ்சம் புரியும்படி சொன்னோம்னா கம்யூனியன், திருவிருந்து. திருவிருந்து சபைக்குள்ள வராத காலகட்டம் எது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த எழுபத்தி ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலகட்டத்தில் தான் அப்பமும் ரசமும் உலகம் முழுவதும் சபைக்குள்ளே வராமல் நிறுத்தப்பட்டது. எந்த காலகட்டம்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன காலகட்டம்? கொரோனாவின் காலகட்டம். இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நமக்கெல்லாம் ஒரு ஆறு மாதம், அப்புறம் ஒரு கேப்பு, திருப்பி ஒரு லாக்டவுன் அப்படிலாம் வந்துச்சு. இங்கே வெளிநாடுகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் சில சபைகள் மூடப்பட்டிருந்தது. கனடா தேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மூடப்பட்டிருந்தது. இப்படி பல நாடுகளிலே சபைகள் மூடப்பட்டு அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராமல் இருந்தது. ஒருவேளை அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உலகத்தார் சொல்லுகிறது போலவே சொல்லுவீர்களானால், கொரோனாங்க அதனால தான் அது வரல அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, நமக்கும் உலகத்தாருக்கும் வித்தியாசம் இல்லை என்று அர்த்தம். அவங்க பார்க்குற அதே பார்வையில் தான் நம்மளும் பார்க்குறோன்னு அர்த்தம். ஆனால் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறான் என்று வசனம் சொல்லுது. ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேசத்தில் பஞ்சம் வருகிறது. தேசத்தில் பஞ்சம் வரும்போது ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் காலகட்டத்திலும் வருகிறது. ஆபிரகாம் காலத்தில் வருகிறது, ஈசாக்கு காலத்தில் வருகிறது, ஆகாப் காலத்தில் வருகிறது, தாவீது காலத்தில் வருகிறது. அநேக ராஜாக்களுடைய காலத்தில் பஞ்சம் வருகிறது. ஆனால் எல்லாருக்கும் தாவீதுக்கு மட்டும் வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது மட்டும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்பாரு, ஏன் பஞ்சம் வந்துச்சுன்னு கேட்பார். இப்போ ஆகாப்பு பஞ்சம் வந்த உடனே அவர் என்ன செய்கிறாரு? புல்லு தேடி, குதிரைக்கு புல்லு தேடி அவர் ஒரு பக்கம், ஒபதியா ஒரு பக்கம் போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வேதத்தில் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராஜாவும் இன்னொரு ராஜா காலத்தில் பஞ்சம் வருது. அதாவது சீரியர்கள் வந்து முற்றுகை போட்ட உடனே அங்கே மிகப்பெரிய பஞ்சம் வருது. அவர் அரண்மனைக்குள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க.
அது அவருடைய காலகட்டம். ஆனால் தாவீது மட்டும் ஒரு காரியத்தை செய்தார். அவர் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஏன் பஞ்சம் வந்துச்சு? ஒருவேளை இன்னைக்கு நம்ம இருக்கிறவங்க சொல்லலாம், என்னங்க ஒரு கேள்வி இது, ஏன் பஞ்சம் வந்துச்சு? மழை பெய்யல, விவசாயம் இல்லை, அதனால பஞ்சம் வந்துச்சு, இது ஒரு கேள்வியா? ஆனால் தாவீது போய் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறதான காரணம் என்னவென்றால், சவுல் காலத்தில் ஒரு இரத்த பழி இருக்கிறது, அவன் ஒரு கூட்ட ஜனங்களை வஞ்சித்தான், அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணாச்சுன்னா இந்த பஞ்சம் போயிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்பொழுது தாவீது அந்த ஜனங்களை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு அவர்களிடத்தில் பேசுகிறார், அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்கிறார். செய்து முடித்துவிட்டு அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் சுதந்திரத்தை, தேவனுடைய சுதந்திரத்தை ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு சொல்றார். இதுதான் பஞ்சம் போவதற்கான வழி என்று அவர் கண்டுபிடிக்கிறார். இதுதான் ஆவிக்குரியவனுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஒவ்வொரு விஷயத்திலும் உலகம் பார்க்கிற விதமாகவே சபை பார்த்தால், உலகம் பார்க்கிற விதமாகவே ஆவிக்குரியவனும் பார்த்தால் எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போ நம்ம ஆவிக்குரியவங்கன்றதுக்கு என்ன வித்தியா ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்போ எடுத்துக்கோங்க, முதலாம் உலக யுத்தம் நடந்துச்சு. முதலாம் உலக யுத்தம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் உலக பிரகாரமாக கேட்டிங்கன்னா, ஒரு ஆஸ்திரியா தேசத்து இளவரசருக்கும் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கும் தனிப்பட்ட முறையில் ரோட்டில் போகும்போது ஒரு சண்டை, அவன் இவரை சுட்டுட்டான், அவ்வளோதான். அதனுடைய விளைவு என்னாச்சு? ரெண்டு நாடுகள் சண்டை போட்டுச்சு, அப்புறம் அது உலக நாடுகளாக மாறுச்சு. இது முதலாம் உலக யுத்தம். ஆனால் இதுக்கு பின்னால் தேவனுடைய திட்டம் ஒன்று இருந்தது. பால்ஃபர் டிக்ளரேஷன் போடப்பட்டது. அந்த யுத்தத்தின் முடிவில் தான், அந்த யுத்தம் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அந்த யுத்தத்தில் இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கு அந்த யூத விஞ்ஞானி காரணமாக இருந்தார். அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும்னு. அவர் சொல்றாரு, எங்க ஜனங்க திரும்பி வரணும்னு. இதெல்லாம் காட்ஸ் பிளான். எப்படி இருக்கு பாருங்க. நடந்தது உலக யுத்தம், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற தேவ திட்டம். அதே மாதிரி ரெண்டாம் உலக யுத்தம். இப்போ அதை காரணம் கேட்டிங்கன்னா, ஹிட்லருக்கு நாடு பிடிக்கிற ஆசை எல்லாருக்கும் அப்போ இருந்துச்சு. இந்த நாடு பிடிக்கிற ஆசை அப்படியே யுத்தமாக மாறிச்சு. ஒவ்வொரு நாடாக போகுது, அது பெரிய யுத்தமாக உலக யுத்தமாக மாறிச்சு. ஆனால் அதனுடையதான தேவ திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யுத்தம் முடியும் போது தான் இஸ்ரவேல் என்கிற தேசம் உருவாகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு தேசம் உருவாகிறது. எதுக்கு சொல்றேன், உலகத்தில் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கு பின்னாடி தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கும். நாம உலகம் பார்க்குற விதமாக பார்த்தா தேவ திட்டம் தெரியாது. தேவ திட்டம் தெரியாட்டி தேவன் அடுத்து என்ன செய்ய போறாருன்னு நமக்கு தெரியாது. உலகத்தார் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்மளும் முழிச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ என்ன நடந்துச்சு? இப்போ எல்லா உலகம் முழுவதும் கொரோனா கொரோனான்னு சொன்னாங்க. எல்லாம் மூடியாச்சு அப்படின்னாங்க. எல்லாம் மூடலை, பல இடங்கள்ல பல விஷயங்கள் டிவி சேனல்லாம் திறந்தா இருந்துச்சு, டிவி சேனல் திறந்து இருந்துச்சு, சில காரியங்கள்லாம் திறந்தா இருந்துச்சு, பல விஷயங்கள் மூடப்பட்டு இருந்தது, உண்மைதான். ஆனால் சபையும் மூடப்பட்டுச்சு. என்ன காரணம்? கொரோனா அப்படின்னீங்கன்னா, அப்போ கர்த்தர் சொன்ன வசனத்துக்கு அது அகைன்ஸ்டா போகுது. எப்படி சொல்றீங்க? ஆண்டவர் சொல்றாரு, சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, நேரடியாக கர்த்தர் சொல்றாரு, ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் சொல்லுகிறதாவது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் சபை பூட்டப்படுமா? கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் சபையில கம்யூனியன் நிற்குமானா? கண்டிப்பா நடக்காது. கண்டிப்பா ஆண்டவர் சொல்றாரு, நான் அப்பத்தையும் ரசத்தையும் வரவிட மாட்டேன் அப்படிங்கிறார் ஓசியா ஒன்பது நாலுல. அவருடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், அவர்கள் திராட்சை ரசத்தின் பானபலியை வார்ப்பதும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த அவங்க வந்த பிறகு மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலிருந்து, அவர்கள் வந்த பிறகு நாலாம் அதிகாரத்திலிருந்து நீங்க ஒன்பதாம் அதிகாரம் வரைக்கும் போய் ஓசியா புஸ்தகம் வீட்டில் வாசிச்சு பாருங்க, எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போனார்கள்னு தெரியும். அப்படியே ஆண்டவரை விட்டு அவங்க திருப்பி போடப்படாத அப்பம் உன்னை என்ன சண்டை அப்படின்னு ஆண்டவர் கேட்பார். அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போனார்கள். இப்போவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு வந்த பிறகு இந்த எழுபத்தாறு வருஷத்துல இஸ்ரவேல் தேசம் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. அந்த தேசத்தில் இல்லாத பாவமே கிடையாது. இப்போ உடனே நீங்கள் கேட்கலாம், ஏங்க இஸ்ரவேல் தேசத்தில் பாவம் இருக்குதுன்னு சொல்றீங்க, எந்த தேசத்தில் இல்லை? எல்லா தேசத்திலும் இருக்கலாம், தேவனுடைய தேசத்தில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். எங்கே வேணாலும் பாவம் இருக்கலாம், சபைக்குள்ளே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். எல்லா இடத்திலும் தீட்டு இருக்கலாம், சபைக்குள்ளே அசுத்தமான காரியங்கள் இருக்கக்கூடாது. அது ஏன் அங்கே இருக்குது, ஏன் இங்கே இருக்கக்கூடாதா? அந்த கேள்வி நமக்கு தேவையே இல்லை. ஆண்டவர் சொன்னது என் ஜனங்கள் மத்தியிலே அது இருக்கக்கூடாது. இப்போ யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவங்க வந்தாங்க. இப்போ இஸ்ரவேல் தேசத்தில் உலகத்தில் கர்த்தர் எதெல்லாம் அருவருக்கிறாரோ எல்லாம் அங்கே உண்டு. விக்கிரகாராதனை உண்டு, அங்கே வந்து விபச்சாரம் உண்டு, அங்கே மதுபானம் உண்டு, எல்லாம் இருக்குது. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக கர்த்தருக்கு அருவருப்பான ஒரு மிக முக்கியமான காரியத்தை செய்திருக்கிறார்கள். வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் பதினொன்று எட்டை வாசிங்கள்.
அவர்களுடைய உடல் உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்.
எந்த நகரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் எருசலேமுக்கு புறம்பே சிலுவையில் அறையப்பட்டார். அந்த நகரம் சோதோம் என்றும் ஞானார்த்தமாய் சோதோம் என்றும் எகிப்து என்று சொல்லப்படும். சோதோம்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும். சோதோம் என்பது எதை குறிக்கிறது? அங்கே நம்ம ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், அருவருப்பான பாவங்கள், ஓரின சேர்க்கை பாவங்கள் அங்கே இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கடைசி காலத்தில் என்ன நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை குறித்து சொல்லும்பொழுது ஞானார்த்தமாய் சோதோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கே ஓரின சேர்க்கை ஞானார்த்தமாய் அப்படின்னு அர்த்தம் என்ன? அங்கே ஓரின சேர்க்கை ஹெட் குவார்ட்டர்ஸாக அது இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அன்னைக்கு சோதோம் இருந்த மாதிரி உலகத்திலேயே சோதோம் தான் இருந்துச்சு. ஏன்னா அதை அழிக்கிற இடத்துக்கு ஆண்டவர் வந்துட்டார். அந்த மாதிரி இருக்கும்னு இருக்கு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இது எருசலேமில் நடக்கிற ஓரின சேர்க்கை பரேட். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றில் நடக்கிறது. இதெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இன்னைக்கு உலகத்திலேயே ஹெட் குவார்ட்டர்ஸ். ஜெருசலேம் தான், எருசலேம் தான் ஓரின சேர்க்கைக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ். வேதம் சொல்லுது பன்னிரெண்டாம் அதிகாரம் ரோமர் நிருபத்தில் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. பழைய ஏற்பாட்டில் லேவியராகமத்தின் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, அங்கே அங்கே ஓரின சேர்க்கையை அவர் எப்படி எதிர்க்கிறாரு அப்படின்னு இருக்கு. கர்த்தர் அருவருக்கிற மிக முக்கியமான ஒரு பாவம் எருசலேமிலே காணப்படுகிறது, இப்போ இருக்கு.
ஸோ இந்த பாவங்கள் எல்லாம் இருக்கு. இப்போ நம்ம எருசலேமை பற்றி பேசுகிறோம், யூதர்களை பற்றி பேசுகிறோம், இஸ்ரவேலை பற்றி பேசுகிறோம். அதனால் அவர்கள் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சபைக்குள்ளேயும் இருக்குது. அவங்களும் தேவ ஜனங்கள் தான், நம்மளும் தேவ ஜனம் தான். அவங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாம் இங்கேயும் இருக்குது. உலகத்துக்கு போய் பாருங்கள், அமெரிக்காவில் ஐ நீங்கள் யூகேக்கெல்லாம் போயிட்டீங்கன்னு சொன்னால் ஓரின சேர்க்கை சபைக்குள்ளே இருக்குது. திருமணம் வரைக்கும் வந்துருச்சு, சட்டமே போட்டாச்சு. இப்போ பண்ணி கொடுக்க ச சபையில் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்காத பாஸ்டரை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ சட்டம் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பல நாடுகளில். இந்த அரசாணை உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலும் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது ஓரின சேர்க்கை, ஒரு சில நாடுகளை தவிர பல நாடுகளில். அதுவும் குறிப்பாக சபைகள், நான் ராஜாக்கள் அங்கீகரிக்கிறாங்க, அவங்க எடுத்துட்டு போட்டோம், அது வேற விஷயம். சபைகள் அங்கீகரிக்க தொடங்கிருச்சு ஓரின சேர்க்கையை. இப்போ கர்த்தர் சொன்ன அந்த அருவருக்கிற பாவங்கள் சபைக்குள்ளும் காணப்படுகிறது. ஏன் இங்கேயுமே பல டினாமினேஷன்ஸ் ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், நாங்கள் ஒன்றும் எதிர்க்கலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் மாறிக்கொண்டே வருகிறது. இது ஒன்று மட்டும் சொல்லலை, கர்த்தர் என்னென்ன பாவங்களை வேதத்தில் எதிர்க்கிறாரோ அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சபைக்குள் வர தொடங்கி விட்டது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே வந்து இந்தியாவில் என்ன இருக்குது, நாங்கள் இங்கே இல்லையே, இங்கே என்ன இல்லைன்னு கேட்குறீங்க. உலகத்தான் சினிமாக்காரங்கிட்ட என்ன இருக்குதோ எல்லாம் சர்ச்சுக்குள்ளேயும் இருக்குது, அரசியல்வாதிகிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாம் சபைக்குள்ளேயும் இருக்குது, உலகத்தார்கிட்ட என்னென்ன பாவங்கள் இருக்குதோ அத்தனை பாவம் சபைக்குள்ளேயும் இருக்குது, உலகத்தாங்க பண்ணுற எல்லா அரசியலும் சபைக்குள்ளேயும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே பதவி ஆசை இருக்குது, இங்கே வந்து ஆட்டம் பாட்டம் இருக்குது. எந்த ஆட்டம் பாட்டம்? நான் தாவீது ஆடினதை சொல்லலை, அதை விட மோசமான இங்கே ஒரு ஆட்டமெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு சபை இன்னைக்கு மோசமான கண்டிஷனில் போயிட்டு இருக்குது. அப்போ சபையை பார்த்து கர்த்தர் கிட்டத்தட்ட நான் சொல்லுவேன், கடைசி இருபது வருஷமாக ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த சபைகளுடைய நிலைமை வேறு, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருந்த சபைகளுடைய நிலைமை வேறு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய நிலையை விட்டு அதோட குவாலிட்டியை விட்டு போயிருச்சு, டைல்யூஷன். இப்போவுமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லுகிற சபைகளுக்கும் சரி, சாதாரண எல்லா சபைகளுக்கும் சொல்லுகிறேன், எது பாவம்னே இப்போ அவங்களுக்கு தெரியாமல் இடத்துக்கு போயிருச்சு. இப்போ எது பாவம், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எதெல்லாம் பாவம்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் பாவம் இல்லைன்னு ஆயிடுச்சு சர்ச்சில். அன்னைக்கு எதெல்லாம் இவங்களே இவங்க தான் பிரசங்கம் பண்ணாங்க, இவங்க பிரசங்கம் பண்ணி இதெல்லாம் பாவம்னு எங்களுக்கு எதை சொல்லி கொடுத்தாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் பாவம் இல்லைன்னு அவங்களே பிரசங்கம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சபை உலகத்தோடு கூட இணைய தொடங்கிருச்சு. அப்போ கடந்த இருபது வருஷமாக கர்த்தர் சபையை கண்டிச்சுக்கிட்டே வரார், சொல்லிக்கிட்டே வரார். கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ஊழியத்துக்கு வந்தோம். நாங்களும் அந்த பதினாறு வருஷமாக ஊழியத்தின் பாதையில் பார்க்கிறோம். சபைகள் எப்படி தேவனை விட்டு தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இங்கே எல்லா வித பாகுபாடு இருக்குது. ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்குது, படித்தவன் படிக்காதவன் பாகுபாடு இருக்குது, சாதி பாகுபாடு இருக்குது, எல்லா சபைக்குள்ள இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கம்யூனியன் எடுக்கிறீங்க. இப்போ ஆண்டவர் பார்க்குறாரு இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு, ஏன்னா வசனம் சொல்லுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்னுல அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ஏன் அப்படி பண்ணக்கூடாதுன்னா, அது பண்ணால் அந்த கம்யூனியனுக்கு ஒரு பவர் உண்டு. என்ன தெரியுமா? அது ஒழுங்கா எடுத்தா நித்திய ஜீவன், அபாத்திரமாய் போஜனமான பண்ணினால் உங்களில் சிலர் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். அந்த கம்யூனியனுக்கு ரெண்டு பவர் இருக்கு. ஒன்று பரலோகத்துக்கும் கூட்டிட்டு போயிடும், ஒன்று நித்திரை அடைய வைக்கும். அந்த பவரும் அதுக்கு உண்டு. அதனால ஆண்டவர் என்ன செய்யறாரு, இவங்களுக்கு இப்போ பாவனால என்னன்னு தெரியல. இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்களா, கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி புசித்து குடித்து விளையாடி, அதுக்கு பேர் என்ன வச்சாங்களா, கர்த்தருக்கு பண்டிகை. கர்த்தருக்கு பண்டிகை வச்சு புசித்து குடித்து விளையாடிட்டு அவன் வச்சது பேர் பாருங்க கர்த்தருக்கு பண்டிகை. ஆனால் கும்பிடுறது கண்ணுக்குட்டி. அவனுக்கு தெரியவே இல்லை, இது தப்புனே தெரியல. அதெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதை சொல்றதுக்கு ஒருத்தன் மேலேருந்து கீழே வர வேண்டியிருக்கு, மோசேன்னு ஒருத்தன் வர வேண்டியிருக்கு. ஏன் அங்கே இருக்கிற ஆரோனுக்கும் தெரியல, ஓ இது பண்ற தப்பான்னு. ஒருவேளை தெரிஞ்சாலும் அவன் சொல்லலை. இன்னொரு கூட்டம் இருக்குது அப்படி. இப்போ ஆரோன் வந்து <clears throat> மோசே சொன்ன உடனே அவன் சொல்றான், இது வணங்கா கழுத்துள்ள ஜனம், உங்களுக்கு தெரியாதா, இது என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி ஜனங்களை போட்டு கொடுத்துறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியுது, ஜனங்க பண்ற தப்புன்னு தெரியுது. ஆனால் ஜனங்களோட கூட ஒத்து போற ஊழியர்கள் ஒரு குரூப்பு, ஒரு குரூப்பு தப்புனே தெரியாம இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு தான் சொல்லுகிறேன், சபைக்குள்ள இருக்கிறீர்கள், கையில வேதத்தை வைத்திருக்கிறீர்கள், எது சரி எது தப்புன்னு தெரியுமா? சாலமோன் கேட்கிற ஆண்டவரை பார்த்து, நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியத்தக்கதான ஞானத்தை எனக்கு கட்டளையிடுங்க. இன்னைக்கு சபைக்கு அதுதான் இப்போ மிஸ்ஸிங். எது நன்மை எது தீமை, எது சத்தியம் எது சத்தியம் இல்லை, எது கர்த்தருடைய வார்த்தை எது கர்த்தருடைய வார்த்தை இல்லை, இன்னைக்கு தெரியாது. இன்னைக்கு எதையோ கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்பி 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 இன்னைக்கு அதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம், ஏமாற்றுகிறவர்கள் ஒரு பக்கம், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள ஓநாய்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம். ஆனால் இவங்களுக்கு அது தப்புனே தெரிய மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. அதே நேரத்தில் இன்னொரு கூட்டம் இருக்கு, நம்ம சரியானதை போதிச்சாலும் அதை எதிர்க்கிற கூட்டம். ஏன்னா இவங்க தப்பை போதிக்கும் போது சரின்னு ஒன்று சொல்லும் போது, எரேமியாவாக இருக்கட்டும் அல்லது வந்துட்டு எசேக்கியேலாக இருக்கட்டும், எந்த தீர்க்கதரிசியும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை, யோவான் ஸ்நானகன் வரைக்கும். அதுதான் இப்போ நடக்குது. சத்தியத்தை சொன்னால் கேட்காத ஒரு கூட்டம், சத்தியம் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு கூட்டம். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு அபாத்திரமாய் போஜனமான பண்ணுகிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய சபைகளில் கம்யூனியன் சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது. அது வந்து சர்ச்சோடைய ஆக்டிவிட்டீஸில் ஒன்று. அதை எடுக்கிறதுல அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பயமோ அல்லது அதுக்கான ஒரு ஆயத்தமோ எதுவுமே கிடையாது. அதனுடைய விளைவு என்ன? சண்டே, முதல் சண்டே ஒன்றாம் தேதி எடுக்கணும், அவ்வளோதான் அவங்களை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி அந்த கம்யூனியனுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியமோ அதை பற்றின எச்சரிப்போ எதுவும் கிடையாது. நிதானித்து எடுக்காததுனால பைபிள் சொல்லுது, அவர்கள் கர்த்தருடைய சரீரத்தை குறித்து நிதானித்து அறியாததுனாலேன்னு இருக்கு. இன்னைக்கு சபை அந்த இடத்துக்கு போயிருச்சு கடைசி இருபது வருஷமா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.